பழைய ஆளுங்களே நம்ம இல்லை, புதிய புதிய நபர்கள் இதுக்குள்ள உள்ள வந்துகிட்டே இருக்காங்கிறது தான் கூடுதல் நம்பிக்கை நமக்கு. இன்னைக்கு சின்னதாக ஒன்று உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நம்மாழ்வாரை நம்ம பல கோணத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சில பேர் ஒரே கோணத்தில் பார்க்குறோம். அவர் ஒரு இயற்கை விவசாயி, இல்லைன்னா அவர் ஒரு ட்ரைனரு அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்னதாக சுருக்கிறோம். பல இடங்கள்ல அது வருத்தப்பட்டிருக்காரு. கூட இருக்கிறவங்களே நம்மாழ்வார் புரிஞ்சிக்காம போயிட்டாங்க அப்படின்னா வருத்தப்பட்டிருக்காரு. இந்த சார் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா நமக்கு? என்னது அது? அடிமை. ஒத்துக்கிறோம். ஓகே, அந்த வார்த்தை அதுதானே சொல்லுது. நான் உங்க அடிமைங்கிறத நான் ஒத்துக்கிறேன், திரும்ப நினைப்புப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறதா. ஐயான்னா ஐயான்னா மரியாதை, நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி சுனாமி முடிஞ்ச உடனேயே நானும் அஜயும் கல்லூரி முடிச்சிருந்தோம். சுனாமி வந்துருச்சு. நம்மாழ்வார் போய் எங்க நாகப்பட்டினத்துல வேலையை எடுத்திருந்தாங்க. எங்க அப்பா அங்க போயிட்டு வந்தாரு, நீங்க ரெண்டு பேரும் நம்மாழ்வார்ட்ட போறீங்க அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் அங்க கொண்டு போய் விட்டுட்டாரு. விட்டவொடனே இது நீங்க உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கீங்க அப்படின்னாரு. நினைச்சீங்கன்னு அவர் திருச்சியில சிபிஎம் ஏற்பாடு பண்ண ஒரு கூட்டத்துக்கு கிளம்பிட்டார். ரெண்டு பேரும் ஒன்னா போயிட்டாங்க. அங்க இருந்து அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். அங்க இருந்த நண்பர்கள் அப்படியே பேசி வரும்போது வாங்க அடிக்கடி ஐயா ஐயாங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. யாரை குறிப்பிடுறாங்கன்னு ஒரு மாதிரியான ஐடியாவுக்குள்ள வர முடியல. நீங்க ஐயா ஐயான்னு சொல்றது நம்மாழ்வார் தானே சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம். என்ன நீ கொஸ்டின் ஐயா பேரை சொல்லிவிட்ட அப்படின்னாங்க. இல்ல அவர் பேரு அப்படிதானே சொல்லணும், நம்மாழ்வார் தானே சொல்லணும் அப்படின்னு யதார்த்தமான கேள்வியில நம்மாழ்வார் தானே சொல்லணும்னு கேட்டோம். இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க ஐயான்னு கூப்பிடணும் அப்படின்னாங்க. ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிள்ளை, அவர் என்ன என் வயசு இல்லை என்ன ஒரு வயசுக்கு முன்ன பின்ன இருப்பார், அவ்வளவுதான் இருக்கும். சரி, இவர் ஒரு நிலையில இருந்து இதை சொல்றாருன்னு நினைச்சுக்கிட்டு அப்படி சிரிச்சுக்கிட்டு விட்டாச்சு. அடுத்த 2 நாளுக்கு பிறகு நம்மாழ்வார் திரும்பி வந்துட்டாரு. இந்த டயலாக் திரும்ப யதார்த்தமா வருது காலை உணவுல உட்கார்ந்து இருக்கும்போது. இல்ல இப்போ பேர் சொல்லிதான் சொன்ன, வேற ஒன்றும் சொல்லலை, நான் பயத்துல சொல்றேன். அவர் ஏதோ நம்ம தப்பா சொல்லிட்டோம், நம்ம சொல்லிட போறாங்களோ என்னமோ, நம்ம திருப்பி போய் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு தெரியல. நான் பயத்துல இல்ல பேர் சொல்லி நம்மாழ்வார் தானே சொன்னீங்கன்னு தான் கேட்டேன் அப்படின்னு. அது கூட வந்து ஐயா தான் சொல்லணும்னு சொன்னோம் அப்படின்னாரு. இப்படிதான் ஐயா கூட இருக்கிறவங்க பேரை கெடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னாரு. எனக்கு புரியல. அப்ப அவர் சொன்னது புரியல. நான் ஒரு பயத்துல பதட்டத்துல உட்காந்துருக்கிறேன். அவரு இப்படிதான் நம்மாழ்வார் பேரை கெடுப்பாங்க அப்படின்னாரு. நம்மள சொல்றாரா அவரை சொல்றாருன்னு தெரியலையே. அவர் போய் சொன்னாரு, எங்க அம்மா அப்பா எனக்கு நம்மாழ்வார்னு அழகான பேர் வச்சிருக்கும் போது எல்லாரும் ஐயா ஐயான்னு கூப்பிட்டு என் பேரை கெடுக்கிறாங்கன்னாரு.
வச்ச பேரை விட்டுட்டு வேற ஒரு பேர் சொல்றதுதானே பேரை கெடுக்கிறது. அப்ப பேரை கெடுக்கிறோம்னு சொன்னாரு. ஏன் இந்த ஐயா அப்படிங்கறத அவர் மறுக்கிறாருனாக்க, இந்த பேரை கெடுக்கிறதுங்கிறது நமக்கு சொல்ற சமாதானம். இந்த பேருக்கு பின்னால ஒரு அர்த்தம் இருக்கு. இப்ப சார்னா நீங்க ஆங்கிலத்துல இருக்கிறதுக்கு வேகமா பதில் சொல்லிட்டீங்க. ஆனா ஐயாங்கிறதுக்கு பின்னால இருக்கிறதுக்கான பதில் நமக்கு தெரியல. இப்போ ஐயாங்கிறது மரியாதையான சொல்லுதான். யார் அப்படின்னாக்க, யாரெல்லாம் தோல்ல துண்டு போட்டுக்க முடிஞ்சுச்சோ, யாரெல்லாம் தலையில துண்டு கட்டிக்கிற முடிஞ்சுச்சோ அவங்கள எல்லாரையும் ஐயான்னு கூப்பிட்டாங்க. யாருக்கெல்லாம் தோல்ல துண்டு போடுறதுக்கும் தலையில துண்டு கட்டிக்கிறதுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்துச்சோ, ஒடுக்கப்பட்டிருந்துச்சோ, அவங்கெல்லாம் அவங்கள ஐயான்னு கூப்பிட்டாங்க. மரியாதைன்னா எல்லாரும் கூப்பிடுறதான மரியாதை. ஒடுக்கப்பட்டோர் ஒடுக்குபவரே ஐயான்னு கூப்பிடுறது வழக்கமா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில் நீங்க நம்மளுடைய வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க, வெண்மணி சம்பவத்தை சொல்லி அவர் பாடும்போது அவர் குரல் தழுதழுத்து கண்ணில் தண்ணி வந்து அதில் உருகி போறதை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க முடியும். நம்மளுடைய வீடியோக்குள்ள நிறைய வீடியோல அதை பார்க்க முடியும். வெண்மணியில 44 பேரை கொளுத்துனதுக்கு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த வெறுமனே கூலி உயர்வு கேட்டது மட்டும்தான் காரணம் அப்படின்னு. இல்ல, அந்த 2-3 மாசத்துக்கு முன்னாடி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சால்வை அணிவிச்சிருக்காங்க, துண்டு போத்திருக்கிறாங்க. நீங்க வந்தோட துண்டு போட்டுக்கன்னு போத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம மேடையில நிறுத்தி வச்சு துண்டு போத்துறது அப்படிங்கிறது வந்து சும்மா உங்களை ஒரு துண்டு கொண்டு போய் வீட்டுல பயன்படுத்துவீங்கன்னோ, நாளைக்கு தொடச்சிக்குவீங்கன்னோ, எதுக்கும் ஒண்ணு வச்சுக்குவீங்கன்னு இல்லை. துண்டு போத்தும் போது பல நேரம் நம்ம நண்பர்கள் சொல்லிடுவாங்க மேடைகள்ல, இல்லை இது ஒரு காட்டன் துண்டா இருந்தா நல்லா இருக்கும், பயன்பட்டுருக்கும், கோணமாவது கட்டிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த துண்டு கோணம் கட்டுறதுக்கு போத்துனது இல்லை. எவன்லாம் தோல்ல துண்டு போட்டுட்டு நடந்தா ரோட்ல கூப்பிட்டு வெட்டினானோ, கொளுத்துனானோ, அடிச்சானோ, கொடுமைப்படுத்தினானோ அவனையெல்லாம் கூப்பிட்டு மேடையில நிறுத்தி வச்சு நான் உனக்கு துண்டு போட்டிருக்கேன், இறக்குடான்னு எவன் சொல்றான்னு பார்க்கலாம்னு சொல்லி போட்ட துண்டு அதெல்லாம். அப்ப ஐயாங்கிறது ஒரு சமூகமாவோ ஒரு இனமாவோ இப்படி மட்டும் இல்லை, அது மாற்றத்துக்குரியது அப்படிங்கிறதெல்லாம் முன்னிறுத்தினாங்க இல்லையா? இதனாலே ஐயாங்கிறத அவர் விரும்பவே இல்லை. ஆனா கடைசி வரைக்கும் அதை செய்ய முடியாம நம்ம தோத்து போயிட்டே இருக்கிறோம். நம்மாழ்வார நம்மாழ்வார்னு சொல்ல முடியாம ஐயா ஐயானே சொல்லி சொல்லி நம்ம தோத்து போயிட்டே இருக்கிறோம், அவர் பேரை கெடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப அந்த கூட இருந்த நண்பர் சொன்னாரு, ஐயான்னு தமிழ்ல சொல்ல மாட்டேங்கிற, சார்னு சொல்லுவியா அப்படின்னாரு. நம்ம சார்னு தான் சொல்லி பழகிருக்கோமே, அதனால அப்படி சரி அப்ப சார்னு கூட நம்ம சொல்லலாம் போட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லும்போது, ஐயா இதை விட மோசமா கெடுத்துறாதீங்க அப்படின்னாரு. திருநெல்வேலியில அவர் இருக்கும்போது, களக்காட்டுல இருக்கும்போது அந்த கதையை சொல்லுவாங்களாம்.
அந்த வெள்ளைக்கார துரை வந்து குதிரையில வரி வசூல் பண்றதுக்காக அங்க இருக்கிற ஜமீனை பார்க்கறதுக்காக வர்றான். வரும்போது அவனுக்கு காப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. காஃபி கொடுக்கறதுக்கு பால் இல்லை. அப்ப அந்த ஜமீன்தார் வீட்டுல இருக்கிறவன் சொல்றானா, ஏன் பால் இல்லைன்னு கவலைப்படுறீங்க, அந்த வீட்டுல தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு பொம்பளை அதுகிட்ட இருக்கு அப்படின்னு. அப்ப ஜமீன்தார் சொன்னா அதை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி தாய்ப்பாலை வாங்கிட்டு வந்து காப்பி போட்டு துரைக்கு கொடுத்தாங்கன்னா அதை குடிச்சிட்டு போனாங்க. அப்படி இருக்கிறவன் தயார் சாரு நம்மாழ்வார் சார் இல்லைன்னாரு. நிறைய நேரத்துல நம்மாழ்வார் சார்னு சொல்லாதீங்க, ஐயான்னு சொல்லாதீங்கன்னு சொல்றதை நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருப்போம். சார்னு சொல்லாதனும் ஐயான்னு சொல்லாததுக்கு பின்னாடி இப்படி ஒண்ணு இருக்கு. இந்த கதைகளை நீங்க ஐயாவுடைய நம்மாழ்வாருடைய வீடியோக்கள்ல எதனால சார்னு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதையும், இந்த ஐயா அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னணியா நீண்ட பல உரைகள்ல அதனுடைய பின்னணியை உள்ள வச்சு சொல்றதையும் நம்ம கவனிச்சு வந்திருக்க முடியும். அப்போ நம்மாழ்வாருடைய பேரை கெடுக்காம இருக்கணும் அப்படின்னாக்க அவருக்கு ரொம்ப நல்ல பேருன்னு நினைச்சு, அழகான பேருன்னு நினைச்சு, அவங்க அம்மா அப்பா வச்ச பேரை அந்த நம்மாழ்வார் அப்படிங்கிற அந்த பேரை நம்ம தொடர்ச்சியா உச்சரிக்கிற அந்த தைரியம் இல்லை. நம்மாழ்வார் கேட்டுக்கிட்டது அதுதான், என் பேரை கெடுக்காதீங்கன்னு சொல்லி. அப்ப அதுக்கு பழக வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஐயான்னு நிறுத்தாம நம்மாழ்வார் ஐயானா கூட சேர்த்தாவது ஏதோ ஒன்று ஒரு பேரை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு தொடர்ந்து. அடுத்தது நான் சொல்லணும்னு நினைச்சது வந்து குமார் அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க இன்னைக்கு. அது ஒரு விஷயத்தையும் அழுத்தமா சொல்லிட்டாரு. இன்னைக்கு எல்லாரும் இயற்கை வேளாண்மைக்குள்ள வந்துட்டு திரும்பி வேகமா வெளியில போற எண்ணிக்கையும் கூடுதலாகிட்டே இருக்கு. சமீப காலத்து பிரச்சனையா இருக்குது. அது காரணம் வந்து இதுக்குள்ள இருக்கிற அரசியலும் பொருளாதாரமும் புரியல. இது வெறும் டெக்னிக்கா நினைச்சிட்டு உள்ள வர்றாங்க. அதை மாத்தணுங்கிறது தான் அண்ணன் அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு. அதுதான் வானகத்தினுடைய வேலை அப்படிங்கிறதையும் அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு. நம்ம தொடர்ந்து அந்த வேலைகளை தொடர்ச்சியா தொடர்ந்து ஈடுபட வேண்டியிருக்கு. நம்மாழ்வார் அப்படிங்கிறால ஒற்றை கோணத்துல பார்த்து ஒரு இடத்துல சுருக்கிறாம ஒரு விரிஞ்ச கோணத்துல அவர் யாரா இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த பேட்டி ஒரு பேட்டி இருக்குது. நம்மாழ்வாரை இன்னொரு கோணத்துல பார்க்காத அந்த சமூகத்துக்கு பார்க்க வைக்கிற ஒரு உரையாடல் ஒண்ணு இருக்குது. கோவை ஞானியும் நம்மாழ்வாரும் பேசிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ இருக்குது. ரெண்டு பிரிவா இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுலதான் நம்மாழ்வாருடைய இன்னொரு பக்கம் அதை கொண்டுட்டு வர்றதுக்கு ஞானி முயற்சி பண்றாரு. அதுல கூட தன்னை முழுசா வெளிப்படுத்தாம பக்குவமா வெளிப்படுத்திக்கிட்டே வர்றாரு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏதோ ஒரு சாயம் தன் மேல பூசப்பட்ட கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தார். அனைத்து அரசியல் கட்சி மேடைகள்லையும் அந்த கட்சிக்காரங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருந்து அப்படியே பேசியிருக்காரு, அப்படியே நடந்துட்டு இருக்காரு. நீங்க செய்யறதுதான் ஏன் சரி, நீங்க நல்லா செய்யுங்க, நம்ம சேர்ந்து பயணிப்பையா அப்படின்னு சொல்லி எல்லா மேடைகள்லையும் எல்லா அரசியல் கட்சிகளையும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல இது எனக்கு ஒரு மாதிரி என்னவோ பண்றாரு, இவருக்கு என்ன பண்றாருன்னு தெரியல, இதை கேட்டுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டத்துல கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நம்ம நோக்கத்துல யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்களோட நம்ம இணைஞ்சுக்கிறோம் ஏன் அந்த இடத்துல மட்டும் அவங்களுக்கு நிறைய அஜெண்டா இருக்கும். அதுல எல்லாம் நம்ம போக மாட்டோம், கேட்க மாட்டோம், என்னன்னு செய்ய மாட்டோம். நம்ம அஜெண்டாவில் எங்கெல்லாம் வேலை செய்யறாங்களோ அங்கெல்லாம் அவங்களோட நம்ம கை கோத்துக்கிறோம். நம்ம வேலை வேகமாகறதுக்கு அது உதவியா இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு தெளிவான ஒரு பாதையில பயணத்துல அவர் இருந்தார். அதனால நாம கூட அங்க போறோம் இங்க போறோம்லாம் நினைக்காம நம்ம பயணம், இந்த பயணம் வேகமா போய் சேர்றதுக்கு எதெல்லாம் உதவியா இருக்குமோ அதெல்லாம் நம்ம கையில எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துருக்கிற இந்த ஒரு பாதையை வேகமாப்படுத்துறதுக்கு நம்ம எல்லாம் தொடர்ந்து ஒன்னா கைகோத்து பயணிக்க வேண்டியிருக்குது. எல்லாரும் விலகி போறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்க முடியும். ஆனா ஒன்னா சேர்ந்து பயணிக்கிறதுக்கு அந்த ஒரு புள்ளி போதும்னு சொல்லிட்டே இருப்பார். ஒரு அச்சு போதும். ஒன்னா சேர்ந்து பயணிக்கிறதுக்கு ஒரு காரணம் போதும். ஆனா விலகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா நிறைய காரணங்களை விட்டுட்டு இணைஞ்சு பயணிப்பதற்கான அந்த ஒற்றை புள்ளியில நம்ம சேர்ந்து பயணிப்போம்னு சொன்னாரு. அதை இன்னைக்கு 11 வருஷம் ஆயிடுச்சு இப்போ. அதுக்கு பிறகு திரும்ப அவர் சொன்னதை அவங்கள்ட்ட நினைவுபடுத்தி நாம எல்லாரும் பயணிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஒரு காரணம் போதும் ஒத்து போறதுக்கு. அந்த ஒத்து போற ஒரு இடத்துல நம்ம சேர்ந்து பயணிச்சுட்டே இருக்கலாம். நம்ம விலகி போறதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். அதனால நம்ம ஒற்றை புள்ளியில பயணிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.